يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள், சஹாபி பெண்மணிகள், நல்ல இமாம்கள் மற்றும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. தொழுகையை பொறுத்தமட்டில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனியாக தொழுவதை விட ஜமாத்தாக தொழுவதில்தான் நமக்கு ஆர்வமூட்டி இருக்கிறார்கள், வலியுறுத்தம் செய்திருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, ஒரு மனிதர் தனித்து தொழுவதை விட ஜமாத்தாக தொழுவது இருபத்தி ஏழு மடங்கு நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாகும் என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறான். பொதுவாகவே ஏதேனும் ஒரு நன்மை செய்தால் அதற்கு பகரமாக அல்லாஹ் பத்து நன்மைகளை வழங்குவான். அவன் நாடினால் நூறு நன்மைகளை வழங்குவான், அவன் நாடினால் எழுநூறு நன்மைகள் வழங்குவான், அவன் நாடினால் பன்மடங்கு வழங்குவான். அப்போ இது ஒருக்கே ஒன்றுக்கே இருபத்தி ஏழு மடங்கு என்று சொன்னால் இருபத்தி ஏழு இன்ட்டு நூறு அல்லது இருபத்தி ஏழு இன்ட்டு எழுநூறு அல்லது நாம் அல்லாஹ் நம்மால் கணக்கிட முடியாத அளவுக்கு அல்லாஹ் தாலா என்ன பண்ணுவான், பாக்கியத்தை தருவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்க, தனியாக தொழுவதை விட ஜமாத்தாக தொழுவதான் சிறந்தது, அது இருபத்தி ஏழு மடங்குனது கூடுதல் நன்மை பெற்று தரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. இதை எந்த அளவுக்கு வலியுறுத்தி ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னா, எனது உயிர் எவன் கரத்தில் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாகும். ரசூலுல்லாஹ் சில விஷயங்கள்ல சத்தியம் விட்டு சொல்லுவாங்க. ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்வதற்கு என்ன பண்ணுவாங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சத்தியம் விட்டு சொல்லுவாங்க. என்னுடைய உயிர் எவன் கைவசம் இருக்குதோ அந்த அல்லாஹ் மீது சத்தியம் விட்டு சொல்லுகிறேன், நான் விறகுகளை கொண்டு வருமாறு கட்டளையிட்டு அதன்படி விறகுகள் கொண்டு வரப்பட்டு தொழுகைக்கு நான் அழைக்குமாறு பாங்கு சொல்வதற்கு ஒரு முஅத்தினை ஏற்பாடு செய்து நான் தொழுகைக்கு அழைத்து இகாமத்தும் சொல்லப்பட்டு ஒருவர் பள்ளிக்கு வரவில்லை என்றால் அந்த விறகுகளை வைத்து அவரை வீட்டோடு எரித்துவிட நான் எண்ணுகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப கடுமையாக சொல்லக்கூடிய செய்தி புகாரில அறுநூத்தி நாற்பத்தி நாலு, முஸ்லீம்ல ஆயிரத்தி நாற்பது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார். அதாவது ஆண்களுக்கு பள்ளிவாசலில் ஜமாத்தோடு தொழ வேண்டும் என்பது ஃபர்து, கட்டாயம். ஐந்து நேர தொழுகை ஆண் பெண் அனைத்து முஸ்லீம்கள் மீதும் கட்டாயம். ஆண்களுக்கு பள்ளிவாசலில் ஜமாத்தோடு தொழுவதா என்னது கட்டாயம். அப்படி தொழாம ஒருத்தர் என்ன பண்றாருன்னா, வீட்டுல உடம்பு வலிக்குது, கை கால் வலிக்குது, அசதியா இருக்குது, புது படம் போடுறாங்க, வீட்டில் உட்காந்து உறவுக்காரன் வந்திருக்கிறாங்க, அது இதுன்னு ஏதேனும் ஒரு சாக்கு சொல்லி இவர் வீட்டில் உட்கார்ந்து தொழுவாரையானால் வீட்டோட வச்சு இவரை நான் எரிச்சிருவேன்னு ரசூல்லா சொன்னாங்கன்னா, ரசூல்லாவை படைத்த அல்லாஹ் மறுமையில என்ன செய்வோம்?
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதரில் இரக்க சுபாவம் உடையவர்கள். எந்த அளவுக்கு இரக்க சுபாவம்னா, அவருடைய உம்மத்துகள், அவரோடு கூட இருக்கக்கூடிய தோழர்கள் கஷ்டப்படுகிறார்கள் என்பதை நினைத்து ரசூலுல்லாஹ் வேதனைப்பட்டாங்களாம். அல்லாஹ் சொல்றான், அவர்கள் வேதனைப்படுவது உம்மை நீயே வேதனைப்படுத்திக் கொள்கிறாயா என்று கேட்கிறான். அதாவது தன்னுடைய தோழர்கள் கஷ்டப்படுறாங்கன்றதை நினைச்சு நினைச்சு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன வருத்தம் அடைகிறார்கள் என்றால் ரசூலுல்லாஹ்வுடைய அந்த சுபாவத்தை கணக்கிட்டுக் கொள்ளலாம். அவ்வளவு மென்மையான சுபாவமுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு கடுமையாக இதை சொல்றாங்க அப்படின்னா, மறுமையில் இதற்கு எப்படி தண்டனை இருக்கும்? அப்ப நம்ம வந்து காரணம் இல்லாமல் என்ன பண்ணக்கூடாது, வீட்டில் தொழக்கூடாது. ஆண்களை பொறுத்த மட்டில் நம்மால வரவே முடியலை என்பது ஒவ்வொருத்தருடைய உள்ளத்துக்கும் தெரியும். என்னால் வர முடியலை, எனக்கு உடம்பு முடியல, காய்ச்சலா இருக்கு, வெளியே வர முடியாது அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். கால் அடிபட்டு போச்சு, அவரால் நடந்தே வர முடியாத சூழல், வாகனத்திலும் வர முடியாத ஒரு சூழல். இப்போ அவர் வீட்டில் தான் உட்காரணும். இவர் விதிவிலக்கு. இவர் வீட்டில் உட்கார்ந்து என்ன பண்ணலாம், குடும்பத்தாரோடு இமாம் ஜமாத்தோடு என்ன பண்ணலாம், தொழுகை நடத்தலாமே ஒழிய, இவர் வேற எந்த காரணத்திற்காக ரொம்ப தூரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க வீடு, ஒருத்தர் வீடு வந்து கிட்டத்தட்ட பள்ளிவாசலுக்கும் அவருக்கும் ரொம்ப கிலோமீட்டர், ஒரு பத்து கிலோமீட்டர் கடந்து வருகிறோம்னு வச்சுங்க, அவரால் நடந்தே வர முடியாத சூழல், வாகனமும் இல்லை என்றால் அவர் கண்டிப்பாக, ஏன்னா அவருக்கு என்னது சலுகை உண்டு, வீட்டில் என்ன பண்ணலாம், அவர் தொழலாம். மற்றவங்களுக்கு என்னது பள்ளியில தான் தொழணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு நபி தோழர், கண்ணு தெரியாத ஒரு நபி தோழர் வர்றார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, எனக்கு கண் பார்வை தெரியல, நான் பள்ளிவாசல் வராமல் வீட்டில் தொழுதுக்கலாமான்னு கேட்கிறாங்க. ரசூலா சரிங்கிறாங்க. அவர் போறாரு, ரசூலா அவர் திரும்ப கூப்பிடுறாங்க. கூப்பிட்டுட்டு பாங்கியுடைய சத்தம் உனக்கு கேட்குதான்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, ஆமா யார் ரசூலா, பாங்கியுடைய சத்தம் கேட்குது, அப்புறம் நீ வந்துருங்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, கண் தெரியாத சஹாபி ஒருவருக்கு பள்ளிவாசலுடைய பாங்கு சத்தம் கேட்டுச்சுன்னா பள்ளிவாசலுக்கு நீ வந்து தொழு என்று அவருக்கே கட்டளை இடுகிறார் என்றால், கண்கள் இருக்க, கைகள் இருக்க, கால்கள் இருக்க, அல்லாஹ் தாலா உடலை ராகத்தாக கொடுத்திருக்கும் பொழுது பள்ளிவாசலுக்கு கட்டாயம் வந்தேதான் ஆகணும். கொஞ்சம் பெண்கள், தாய்மார்கள், சகோதரி இதில் கவனம் செலுத்துங்க. நீங்க பிள்ளைகளை, உங்களுடைய கணவன்மார்களை, உங்களுடைய சகோதரர்களை என்ன பண்ணுங்க, தொழுகை நேரம் வந்துச்சுன்னா தம்பி தயவு செய்து புத்தகத்தை மூடி வச்சுட்டு பள்ளிவாசல் போப்பா, அப்பா அந்த மாதிரி வேலையை நிப்பாட்டி வச்சுட்டு பள்ளிவாசல் போங்க, ரொம்ப நேரம் டிவி பார்த்து கண்ணை கெடுத்துக்காதீங்க, போய் தொலைங்க பள்ளிவாசலுக்கு அப்படி என்ன பண்ணும், பள்ளிவாசலுக்கு அவரை அனுப்பி விட வேண்டிய வேலையை செய்யணும்னு சொல்ல போனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னா, ஒருவர் அதிகாலையில எந்திரிக்கிறார், தானும் தொழுகிறார், தன் மனைவியை எழுப்பி விடுகிறார். மனைவியை என்ன பண்றாரு, எழுப்பி விடுறார். அவங்க எழல. இப்ப என்ன பண்ணலாம், தண்ணீரை தெளித்தாவது அவர்கள் எழுப்பி விடுவது நீங்கள் சிறந்தது அப்படிங்கிறாங்க. இதை ஃபாலோ பண்ணுங்க. காலையில சுபுகு நேரத்துல ஆண்கள் எழுந்திருச்சிங்கன்னா உங்க பெண்கள், உங்க வீட்டு பெண்கள் என்னது ஃபஜருக்கு எழுந்திருக்காம இருக்காங்கன்னா அள்ளி தண்ணி அள்ளி என்ன பண்ணிருங்க, சடா சடன்னு ஊற்றி விட்டுருங்க. அப்படிலாம் கிடையாது, லைட்டா தெளிச்சு விடணும், அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. அதுக்காக என்னது இருக்கிற சட்டி தண்ணியை ஊற்றி விட்டு என்ன பண்ணக்கூடாது, ஃபஜரை பஞ்சாயத்து கிழமை ஆக்கிடக்கூடாது. மெல்ல தண்ணியை ஊற்ற சொல்றாங்க. ஏன் அப்படின்னா, நீங்கள் நன்மையை நாடி செல்லும் பொழுது உங்களுடைய துணையை தீமையை நாடி செல்ல விடக்கூடாது.
அதானே நல்லது. ஒரு மூமியுடைய பண்பு என்ன? எனக்கும் நல்லது கிடைக்கணும், என்னை சுற்றி உங்களும் நல்லது கிடைக்கணும். இதே தான் ஒரு பெண்ணும், ஒரு பெண்மணி இந்த மாதிரி அதிகாலையில் எந்திரிக்கிறான்னு வச்சுங்க, கணவர் நல்லா புரட்டி விட்டு தூங்குறாரு, அப்பாட பாவம் கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் சம்பாதிச்சு வந்துடுறாரு. இவர் என்ன சம்பாதிச்சு என்ன கோடி கோடி ரூபாய் சேர்த்து பில்கேட்ஸ் அளவுக்கு வச்சிருக்க போறாரு? அவெல்லாம் கிடையாது. அம்பானி அதானி மாதிரி நம்ம சொத்து சேர்க்கணும்னு வச்சுங்களேன், பெரிய அளவுக்கு ஃப்ராடு பண்ணாலே தவிர அது மாதிரி சொத்தெல்லாம் சேர்க்க முடியாது, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அப்போ நம்ம என்ன பண்ணோம், இவர் வந்து வீடு வேலைக்கு போறாரா வைக்கிறாரா, உலகத்துல எல்லா ஆண்களும் வேலைக்கு தான் போனாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆட்டு மந்தை வைத்து தான் அதிலிருந்து தான் என்ன பண்ணாங்க, தன்னுடைய குடும்பத்திற்கு பொருளாதாரத்தை எடுத்தாங்க. ரசூலுல்லாவும் உழைச்சாங்க. மன்னராக இருக்கக்கூடிய தாவூத் அலைஹிஸ்ஸலாமும் தன்னுடைய கையால் உழைத்து தான் உண்டாங்க. இவர் அதுக்காக தூங்கிட்டு இருக்க நினைக்காம என்ன பண்ணும், லைட்டாக தண்ணியை தெளிச்சு விட்டு கணவன் என்ன பண்ணுவோம், லைட்டாக மெல்லமாக தட்டி அனுப்பணும். சப்பு சப்புன்னு அடிச்சிடக்கூடாது, அது பெரிய பஞ்சாயத்து ஆகி போயிடும். அப்புறம் வந்து நீங்கள் தானே சொன்னீங்க அப்படின்னு நம்ம இமாம்கிட்ட வழக்கு கொண்டு வந்து நிப்பாட்டிடக்கூடாது. தண்ணியை தெளிச்சுட்டு என்ன பண்ணணும், அனுப்பி விடணும். ஆண்களுக்கு பள்ளியில் தொழுவது, பருவம் வந்த ஆண்களுக்கு பள்ளியில் ஜமாத்தோடு தொழுவது கட்டாயம். இதை ஞாபகத்தை வச்சுங்க. அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு எங்க போனாலும் பள்ளிவாசல் இருக்கு. நிறைய இடங்களில் இணை வைக்காத பள்ளிவாசல் என்ன இருக்கு, எல்லா இடங்களிலும். குறிப்பாக நம்ம தமிழகத்தை எடுத்துக்கொண்டோம் ஏன்னா எல்லா இடங்களும் எங்க போனாலும் இருக்கு, அல்லாஹ்வின் அருளை கொண்டு பள்ளிவாசலுக்கு நிறைந்து இருப்பதை பார்க்க முடியும். நீங்க டிராவல்ல போனா கூட பயணிகளுக்காகவே பள்ளிவாசல் கட்டி விட்டுருக்கோம். பயணிகளுக்காகவே என்னது பள்ளிவாசல் எல்லாம் கட்டி விட்டுருக்கதை நம்ம பார்க்கிறோம். பள்ளிவாசலுக்கு குறைவு என்னது கிடையாது. ஆண்கள் என்ன பண்ணுவோம், இமாம் ஜமாத்தோட தான் தொழ வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பண்றாங்க, இதுல கவனமா இருக்க சொல்றாங்க. இப்ப பெண்கள் வீட்டில் அவங்க என்ன பண்ற தொழுறாங்க. இப்ப அவங்க இமாம் ஜமாத்தோடு தொழலாமா அப்படின்னு சொன்னா அவங்க தொழுது கொள்ளலாம். அவங்களுடைய வீட்டில் சிறுவர்கள் யாரேனும் இருந்தாங்கன்னா அவர்களுக்கு குர்ஆன் வசனம் தெரிந்திருக்குமே என்றால் அவர்களை இமாமாக வைத்து என்ன பண்ணலாம், பெண்கள் பின்னாடி நின்று தொழுது கொள்ளலாம். ஒருவேளை அப்படி யாரும் இல்லை, ஆண்கள் எல்லாம் பள்ளிக்கு வந்துட்டாங்க, இவங்க வீட்டில் பெண்கள் தான் இருக்கிறாங்கன்னா இருவரோ அல்லது மூன்று பேரோ சேர்ந்து என்ன பண்ணலாம், இருவர் ரெண்டு பேர் வந்தாலே என்னது ஜமாத்து தொழுது கொள்ளலாம். நீங்கள் ஜமாத்தாக தொழுதாலும் சரிதான், தனியாக தொழுதாலும் சரிதான், உங்களுக்கு பள்ளியினுடைய பாங்கு கேட்கவில்லை என்றால் பெண்கள் வீட்டில் பாங்கு சொல்ல வேண்டும். ஒவ்வொரு தொழுகைக்கும் என்ன உண்டு, பாங்கும் இகாமத்தும் உண்டு. பாங்கு சொல்லணும், இகாமத்து சொல்லணும். வீட்டில் ஒரு பாங்கோட ஓசை கேட்குது, இப்போ பள்ளியில் சொல்லக்கூடிய பாங்கின் ஓசை வீட்டில் கேட்டால் என்ன தேவையில்லை, பாங்கு தேவையில்லை. இகாமத் மட்டும் என்ன பண்ணணும், ஒரு தடவை நம்ம என்ன பண்ணுவோம், பாங்குடைய வாசம் ரெண்டு ரெண்டாக வரும், இகாமத்துடைய வாசம் ஒற்றைப்படையாக வரும். அதை கவனிச்சு கொண்டு இகாமத் சொல்லி என்ன பண்ணுறோம், நமக்கு தொழுவதற்கு இமாம் ஜமாத் வைப்பதற்கு ஆட்கள் இருந்தால் அதை என்ன பண்ணலாம், நம்ம அப்படி வைத்துக் கொள்ளலாம். இல்லை என்றால் நாம் என்ன பண்ணலாம், பெண்கள் ஜமாத்தா வைத்துக் கொள்ளலாம். அதே நேரத்தில் பள்ளிக்கு பெண்கள் வரும், இமாமோடு பின்தொடர்ந்து என்ன பண்றோம், பள்ளியில் என்னது பெண்கள் தொழுறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஃபஜர் தொழுகைக்கே வருவாங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நம்ம நம்ம மக்கள் ஃபஜர் தொழுகைக்கு ஆண்களே வரமாட்டாங்க. அவங்க ஃபஜர் தொழுகைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா வருவாங்களாம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜர் தொழுகை என்ன பண்ணுவாங்க, முடிப்பாங்க. முடித்து விட்டார்கள் என்றால் இரவு போல இருளாகவே இருக்கும், இருளாகவே இருக்கும். அப்பொழுது பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா வேக வேகமாக என்ன பண்ணுவாங்க, தொழுகை முடிச்சுட்டு போவாங்க. இருளின் காரணமாக யார் எந்த பெண்கள் வந்தாங்க எங்களுக்கு தெரியாது அப்படின்னு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு சொல்றாங்க. இஷா வரைக்கும் வருவாங்க.
ஒவ்வொரு வக்துக்கும் பெண்கள் வந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இசாவுல சொல்றாங்க, நறுமணம் பூசப்பட்ட பெண்கள் இசா தொழுகைக்கு வர வேண்டாம் அப்படின்னு என்ன பண்றாங்க சொல்றாங்க. தலையில் அன்னைக்கு தலை முடிக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, நறுமணம் பூசுவாங்க. அப்படி நறுமணம் பூசிய நிலையில பள்ளிக்கு வந்தால் அது என்னது, ஆண்களை டிஸ்டர்ப் பண்ணும் அப்படிங்கிற அடிப்படையில் ரசூல் என்ன பண்றாங்க, அப்படி நீங்கள் நறுமணம் மணக்கக்கூடிய நறுமணம் பூசிட்டு வந்தீங்கன்னா இசா தொழுகைக்கு என்னது ஜமாத்துக்கு வராதீங்க, பள்ளிவாசல் வராங்கன்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்ன சட்டம் பெண்களை பொறுத்த மட்டும் பள்ளிவாசலுக்கு வருவது என்பது கட்டாயம் இல்லை. விரும்பி வந்தால் அவர்களுக்கு நன்மை, அவர்கள் விரும்பவில்லை என்றாலும் அவருக்கு என்ன கிடையாது, எந்த பாவமும் கிடையாது. அதே நேரத்தில் அவர்கள் வீட்டில் தொழுவதாக இருந்தால் வாய்ப்பு இருந்தால் ஜமாத்தாக தொழுதால் இருபத்தி ஏழு மடங்கு நன்மை. ஒருவேளை வாய்ப்பு இல்லை, ஜமாத் போறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், தனித்தும் தொழுது கொள்ளலாம். இதை நம்ம என்ன பண்ணுவோம், கவனத்தில் கருத்து கொள்ள வேண்டும். அதே போல தொழுகையின் போது எந்த மனிதராக இருந்தாலும் மறதி என்பது இயல்பாகவே ஏற்படும். மறதி என்பது இயல்பாகவே ஏற்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அசர் நேரம், சாயங்கால நேரம் தொழுதுகிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு ரக்காயத்தை ரசூலா முடிச்சுட்டு எந்திரிச்சு போய் மரத்துக்கு கீழே என்ன பண்ணிடுறாங்க, அப்படியே சாஞ்சு உட்காந்துடுறாங்க. மக்கள் எல்லாம் ஒருத்தருக்குள்ள பேசிக்கிறாங்க, தொழுகை குறைக்கப்பட்டுருச்சோ, ஏன்னா அசருக்கு நாலு ரக்காய் தானே, ரசூலா ரெண்டு ரக்காயத்து முடிச்சுட்டு போய் என்ன பண்றாங்க, உட்காந்துடுறாங்க. இப்போ மக்கள்லாம் பேசுறாங்க, எந்த அளவுக்குன்னா அங்க உமர் அலியல்லா போன்ற பெரிய பெரிய சஹாபாக்கள்லாம் இருக்கிறாங்க. போய் எப்படி ரசூல்லாட்ட போய் எப்படி கேட்கறது அப்படின்னு எல்லாம் யோசிச்சுட்டு இருக்கும்போது துல் எய்தன் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர், அது இருக்கை நீளமானவர் அப்படின்னு என்னது அவருக்கு சிறப்பு, துல் எய்தன் என்று சொல்வார். இவர் வந்து என்ன பண்ற ரசூல்லாட்ட அல்லாவின் தூதரே, என்ன தொழுகை எதுவும் குறைக்கப்பட்டுருச்சா இல்லை நீங்க மறந்துட்டீங்களா, தைரியமா வந்து கேட்கிறாரு. உடனே ரசூல்லா சொல்றாங்க, தொழுகையும் குறைக்கப்படலை, நானும் மறக்கவில்லை அப்படின்ட்டு மக்களை கூப்பிட்டு சொல்றாங்க, இவர் சொன்னது சரியா அப்படின்றாங்க. ஆமான்னு உடனே நபிகள் நாயகம் சொல்ல வேகமா வந்து என்ன பண்றாங்க, மீதமுள்ள ரெண்டு ரக்காயத்தை தொழுது விட்டு சஜிதா சகவு செய்கிறாங்க. சஜிதா சகவு என்றால் தொழுகை ஏற்பட்ட அந்த குறைவுகளுக்கு என்னது அதை தீர்க்கக்கூடிய அடிப்படையில் உள்ள சஜிதா. ரெண்டு சஜிதா, பிரத்யேகமாக எந்த துவாவும் கிடையாது. சஜிதாவில் என்ன சுபான ரப்பியல் அலா சொல்றோமோ அதுதான். ரெண்டு உதாரணத்துக்கு என்னது, இமாம் வந்து என்ன பண்றாங்கன்னா மூணு ரக்காயத்தில் அத்தையாத்து என்ன பண்றாரு, உட்காந்து சலாம் கொடுத்து முடிச்சிடறாங்க. இப்போ பின்னாடி இருக்க மௌமுக்கள் என்ன பண்றாங்க, நீ மூணு ரக்காயத்தான் தொழுதீங்க அப்படின்னா இவர் ஒரு ரக்காயத்தை தொலை வச்சுட்டு சலாம் கொடுப்பதற்கு முன்னாடி ரெண்டு சஜிதா செய்யணும். ஒருவேளை இவர் சலாம் கொடுத்ததுக்கு அப்புறம் முடிந்துடுச்சு, அஞ்சு ரக்காய் தொழுதுட்டார், அஞ்சு ரக்காய் தொழுது முடிச்சு சலாம்லாம் கொடுத்துட்டாங்க. இப்போ மக்கள் சொல்றாங்க நீங்க அஞ்சு ரக்காய் தொழுதுட்டீங்க, அப்போ கூடுதலாக ஒன்று போச்சுல. இப்போ இவர் என்ன பண்ணா திரும்ப எழுந்திரிச்சு தக்பீர் கட்டலாம் தேவையில்லை, அப்படியே உட்கார்ந்து ரெண்டு சஜிதா செஞ்சு என்னது சலாம் கொடுத்து விட்டால் என்னது போதுமானது. இது சஜிதா சகவு. இது தொழுகையில் நம்ம ரக்காயத்தில் முன்ன பின்ன கூட குறை ஏற்படுது இல்லையா, இதை பூர்த்தி செய்யக்கூடியதாக அமைகிறது என்று என்ன பண்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சஜிதா சஹவு சம்பந்தமாக என்ன பண்றாங்க நமக்கு தகவலை சொல்றாங்க. அப்ப இந்த விஷயத்தை நாம் என்ன பண்ணுவோம், கருத்தில் கொள்ளணும். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை விஷயத்தில் வந்து சஜிதா துவா, சஜிதா அத்தியாயங்கள் வரக்கூடிய தருணத்தில் சஜிதா என்ன பண்ணுவாங்க, செய்வாங்க. சில நேரங்களில் சஜிதா செய்யாமலும் இருந்திருக்கிறாங்க. அப்போ நான்கு வசிய வசனங்கள் தான் நான் குரானில் என்னது சஜிதாவுடைய அத்தியாயங்களை வருது, வேறு அத்தியாயம் என்னது சஜிதாவுடைய அத்தியாயங்களை வரல. பதினான்கு வசனங்கள் வருவதாக என்ன பண்ணுவாங்க, ஹனஃபிலையும் சாஃபிலையும் சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு வசனங்கள் வரும். பதினஞ்சு வசனங்களில் ஒன்று வசனங்கள் ஹனஃபி மறுப்பாங்க. ஹனஃபி மறுக்கக்கூடியதை சாஃபி ஒன்றை ஏற்றுக்கிட்டு அவங்க ஒன்றை மறுப்பாங்க. பொதுவாகவே என்ன சொல்லுவாங்கன்னா, சாஃபி எதெல்லாம் செய்கிறாங்களோ அதற்கு மாற்றமாக யார் செய்வாங்கன்னா ஹனஃபி செய்வாங்க அப்படின்னு ஹனஃபியை பற்றி என்ன பண்ணுவாங்க, பொதுவாகவே ஒரு சொல்லு உண்டு. அப்போ நமக்கு நசூல் ஸல்லல்லாஹு என்ன சொன்ன நான்கு நான்கு அத்தியாயங்களின் போது தான் என்னது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதா செய்கிறாங்க. இது தொழுகையின் போது நம்ம என்ன பண்ணுறது, அந்த வசனம் வரும்போது சஜிதா செய்யறது. அதே தருணத்தில் நாம் ஓதிக்கிட்டு இருக்கோம், குர்ஆன் என்ன பண்ணுறோம்னா ஓதி கொண்டிருக்கிறோம். குர்ஆன் ஓதி கொண்டிருக்கும் பொழுது இப்போ அந்த வசனம் வருகிறது, ஸோ சஜிதாவுடைய வசனம் வருது. இப்போ சஜிதா செய்யலாமா அப்படின்னா அப்போ என்ன பண்ணலாம், சஜிதா நம்ம செய்து கொள்ளலாம். அதில் என்ன கிடையாது, எந்த விதமான தவறும் கிடையாது. சில நேரங்களில் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தொழுது முடிச்சு விட்டு சும்மா உட்காந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா சஜிதா போவாங்க. தொழுதெல்லாம் முடிச்சிருவாங்க, வேற எந்த தேவையும் இருக்காது. சஜிதால போய் என்ன பண்ணுவாங்க, உட்காந்து துவா கேட்பாங்க. ஏன்னா சஜிதாவில் நீங்கள் துவாவை கேட்பது அல்லாஹ்வுக்கு ரொம்ப இணக்கமான ஒரு நெருக்கமான ஒரு இடம், அதில் நீங்கள் கேளுங்க ரசூலா வலியுறுத்திருக்கிறாங்க. அது எப்போ வலியுறுத்துறாங்கன்னா தொழுகையின் போது. நாம தொழுது கொண்டிருக்கும் போது சுபஹான ரப்பியல் அலா சொல்லிவிட்டு நம்மளுடைய இம்மை மறுமை தேவைக்காக சஜிதாவிலும் கேட்கலாம், அத்தஹியாத்துல நம்ம துவா ஓதி விட்டு அத்தஹியாத்திலும் கேட்கலாம். இது தொழுகையின் போது தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவை தொழுகை இல்லாத நேரத்தில் செய்ததாக ஒரு ஹதீஸ் கிடையாது, ஒரு ஹதீஸ் கூட கிடையவே கிடையாது. அப்போ செய்யலாமா அப்படின்னா செய்யக்கூடாது. உட்காந்துக்கிட்டு நம்ம பாட்டு சஜிதா செய்யக்கூடாது. அதுக்கு ரசூலுல்லாஹ் முறையை சொல்றாங்க, சஜிதா என்றால் தொழுகையில தான். நீங்க குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கீங்க, சஜிதாவுடைய ஆயத்து வருதுன்னா அப்போ நீங்க சஜிதா செய்யலாம். அப்போ எதுல எல்லாம் சஜிதா செய்யலாம் அப்படின்னா நமக்கு ஆதாரபூர்வமான செய்தி சூரத்து நஜ்மு ஐம்பத்தி மூன்றாவது அத்தியாயம், இது சஜிதாவுடைய வசனம். சூரத்து சாத் முப்பத்தி எட்டாவது அத்தியாயம், சூரத்து இன்சிகாக் இது எண்பத்தி நான்காவது அத்தியாயம், சூரத்துல் அலக் தொண்ணூற்றி ஆறு. அப்போ தொண்ணூற்றி ஆறாவது அத்தியாயம், எண்பத்தி நாலாவது அத்தியாயம், முப்பத்தி எட்டாவது அத்தியாயம், ஐம்பத்தி மூணு. அன் நஜ்மு, சாது, இன்சிகாக்கு, அலக் இந்த நான்கு அத்தியாயங்களின் போதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதா செய்தார்கள் என்று ஆதாரபூர்வமான செய்தி வருகிறது. அந்த தருணத்தை நம்ம என்ன பண்ணலாம், நம்ம ஓதி கொண்டிருக்கும் பொழுது சஜிதா பண்ணலாம், தொழுகையில் இருக்கும் பொழுது சஜிதா செய்யலாம். சாதாரணமாக நம்ம உட்கார்ந்து இருக்கும் பொழுது சஜிதாவில் போய் துவா கேட்பது என்ன பண்ணணும், நாம தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகை முடித்ததுக்கு பின்னாடி நமக்கு திக்ரெல்லாம் காட்டுறான். தொழுகை முடிச்சதுக்கு பின்னாடி சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு தடவை சொல்லணும். அதே மாதிரி அதை சொல்லி முடிச்சு லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், அது ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க. அல்லாஹும்ம லா மானிய லிமா அஅதைத வலா முஹத்திய, இதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயத்துல் குர்சியும் சொல்லியிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பின்னால் எவர் ஆயத்துல் குர்சியை ஓதுவாரோ அவருக்கும் சுவனத்திற்கும் இடையே மரணம்தான் தடையாக இருக்குது ரசூலுல்லாஹ் சொல்றான். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒருத்தர் ஃபர்லு தொழுது முடிச்சிட்டார், தொழுது முடிச்சுட்டு என்ன பண்றாரு? அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் ஆயத்துல் குர்சியை ஓதி முடிச்சிடுறார். இவர் மரணிக்காம இருக்காதனால தான் சொர்க்கத்துக்கு போகாம இருக்கிறார். இவர் மரணிச்சுன்னா சொர்க்கத்துக்கு போவார் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. எவ்வளவு பெரிய பாக்கியம் பார்த்தீங்களா? ரெண்டு ரக்காயத்து நாலு ரக்காயத்தை நாம ஃபர்ல தொழுது முடிச்சுட்டு தொழுததுக்கு பின்னால் ஆயத்துல் குர்சி ஓதுகிறோம் என்றால் அது நம்ம கொண்டு போய் எங்க போய் சேர்க்குது? சொர்க்கத்தை கொண்டு போய் சேர்க்குது. ஆயத்துல் குர்சியை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா அது அல்லாஹ்வுடைய சிஃபத்துகளை சொல்லும், அல்லாஹ்வுடைய பண்புகள், அல்லாஹ் எப்பேற்பட்டவன் என்று சொல்லக்கூடிய ஒரு பண்புகளை உள்ளடக்கியதான் சூரத்துல் பக்ராவுடைய இருநூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது வசனம், இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சு. மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இதை மனப்பாடம் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு தொழுகை முடிஞ்சதுக்கு பின்னாடி ஓதுங்க. மனப்பாடம் பண்ணலைன்னா தொழுகை முடிஞ்சதுக்கு பின்னாடி குர்ஆன் எடுத்து ஓதிக்குங்க. இப்படி பார்த்து பார்த்து நீங்கள் டெய்லி ஒவ்வொரு நாளைக்கு அஞ்சு தடவை இப்படி ஓதுவீங்கன்னா மனசுல என்ன இருக்கும்? அல்லாஹ்வுடைய அருளை கொண்டு என்னது மனசுல உட்காந்து ரசூலுல்லாஹ் இது இரவு நேரத்தையும் ஓத சொல்றாங்கல்ல, தூங்குறதுக்கு முன்னாடியும் ஆயத்துல் குர்சியை யார் ஓதிட்டு படுப்பாரோ அவருக்காக அல்லாஹ் ஒரு மலக்குமார்களை காவலராக என்ன பண்றான், நியமிக்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான்னு சொல்லும்பொழுது இதெல்லாம் செஞ்சுட்டு அல்லாஹ்விடத்தை என்ன பண்ணுவோம், துவா கேட்கணும். ஏன்னா இப்பெல்லாம் வந்து துவா கேட்பதற்கு மக்களுக்கு நேரம் இல்லை, தொழுகைக்கே நேரம் இல்லையே, அப்புறம் எப்படி துவா கேட்கறது? எல்லாருக்குமே தேவைகள்லாம் நிறைவேறிச்சு, எல்லாரும் பணக்காரங்க, எல்லாருக்குமே எல்லாமே நடந்துருச்சு, கேட்டதெல்லாம் கிடைச்சிருச்சு, நினைச்சதெல்லாம் கிடைச்சிருச்சு. அப்படியா வாழ்க்கை இருக்குது? கேட்டதெல்லாம் கிடைச்சிரு, நினைச்சதெல்லாம் நடந்துருச்சுன்னா நாம தான் கடவுள். அப்புறம் நாம எதுக்கு எல்லாருக்கும் வணங்கணும்? நம்ம நினைத்தது எல்லாம் நடக்காது, கேட்டதெல்லாம் நடக்குமானா மனிதனுக்கு தேவை இருக்கத்தான் செய்யுது. சரி, உலகத்தின் தேவை பூர்த்தி அடைந்து விட்டது என்றால் மறுமையின் தேவை பூர்த்தி அடைஞ்சிருச்சா? மன்னரில் கொண்டு போய் நம்ம வச்சாச்சா? மன்னர் சுவன பூங்கா ஆயிருச்சா? மகசூ மைதானத்தை நின்றுட்டோமா? மகசூ மைதான கேள்விகள்லாம் பதில் சொல்லியாச்சா? சுவனத்தை கொண்டு போய் சேர்த்தாச்சா? எதுவும் நடக்கலையே. இதெல்லாம் அல்லாஹ்வின் கையில் தான் இருக்குது என்று சொல்லும் பொழுது மறுமையை குறித்து எவ்வளவு கேட்கணும், எவ்வளவு துவா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹும்ம அன்த ஸலாம் மின்க ஸலாம் என்று சொல்லி நிறைய துவாக்கள் என்னது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய சொல்றாங்க. நம்மளுடைய உலகத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய இன்பங்களை குறித்தும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களை குறித்து நாம் என்ன பண்ணுவோம், கேட்கணும்ல, கையேந்தி கேட்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய உள்ளங்கைகளால் அல்லாஹ்விடத்தில் வானத்தை நோக்கி ஏந்தியவர்களாக பிரார்த்தனை செஞ்சாங்க. கையை ஏந்தி என்னது கேட்கணும். பிச்சைக்காரனாக இருந்தாலும் கூட என்னது கையேந்தி அம்மா தாயன்னு கேட்டால் தான் பிச்சை போடுவோம். கையை மடிச்சு கட்டிட்டு இப்படி வச்சுக்கிட்டு அம்மா அப்படின்னா போடான்னு பத்தி விட்டுரும். நமக்கே அவ்வளோ பெருமை இருக்குன்னா பெருமைக்கு சொந்தக்காரன் இல்லையா அல்லாஹ்? அல்லாஹ் என்ன பார்க்குறான், நீ அடிமைடா, நான் எஜமானன், நான் எஜமான, நீ ஏன்ட்ட கேளு, நான் உனக்கு தர்றேன். நீ கூட கேட்கிற கடமை இருக்கு, கொடுக்கிற உரிமை எனக்கு தான் இருக்கு, நீ முத கேளு என்று சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஒவ்வொரு தொழுகை ஃபர்லு தொழுகைக்கு பின்னாடியும் கேட்பதை சொல்லிக் கொடுக்குறான். கேட்ப கேளு அல்லாட்ட நீங்கள் வலியுறுத்தி என்ன பண்ணுங்க, உங்களுடைய தேவைகளை கேளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறான்னு சொல்லும் பொழுது நாம எப்பயாவது கேட்டுக்கலாம் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது.
எல்லா தருணங்களும் கேட்கணும். கேட்பது என்பது நம்முடைய பணிவை வெளிப்படுத்தும். பணிவு தான் அல்லாஹ் நம்மிடம் எதிர்பார்ப்பது, பெருமை இல்லை தானே. அப்போ இதை நமக்கு நமக்கு நிறைய தேவைகள் இருக்கு, நிறைய சிக்கல்கள், நிறைய கஷ்டங்கள் இருக்குது. ஒரு தனி மனிதன்ட்ட போய் சொன்னோம்னா ஊர் முழுக்க நம்மளுடைய மைனஸை ஃபுல்லாக சொல்லி வச்சிரும். அல்லாட்ட சொன்னா அப்படியா? நம்மளுடைய அந்தரங்கள் எல்லாம் பாதுகாக்கப்படக்கூடிய இடம் அல்லாஹ்வுடைய சபை என்பது. அல்லாட்ட கேளுங்க, இறைவா எனக்கு ஞானத்தை கொடு, அறிவை கொடு, வாழ்க்கையில் வசதியை கொடு, குடும்பத்து மத்தியில் பிரச்சனை இருந்தால் சிக்கலை தீர்த்து வை. எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது. இன்றைக்கும் பாருங்க, இந்த பாலஸ்தீன விஷயத்தில் இது இது போர் முடிவு ஒப்பந்தம் ஆனதுக்கு பின்னாடியும் கூட ரமலான் முடிகிற வரைக்கும் போர் போடக்கூடாது என்று அமெரிக்கா முன்னாடியில் உட்காந்துக்கிட்டு என்னது இஸ்ரேலும் பாலஸ்தீனும் ஒப்பந்தம் போட்டதுக்கு மீறி என்ன பண்றான், சுபுகளை கொண்டு வந்து அடிக்கிறான பார்த்துக்க. நானூறு பேர் ஒரு இடத்துல இறந்து போனாங்கன்னா அந்த நிலைமையெல்லாம் யோசிச்சு பாருங்க. நமக்கு சகர் நேரத்தில் நல்ல சாப்பாடு எல்லாம் மூஞ்சியெல்லாம் சுண்ட வச்ச சாம்பார் மாதிரி ஆயிரும். இதெல்லாம் என்ன சகரா அப்படிங்கிறோம். கொஞ்சம் நமக்கு நோன்பு கஞ்சியில் உப்பு கூட போயிடுச்சுன்னா உப்பு கூட போயிடுச்சு, காரம் கூட போயிடுச்சு, துள்ளுறோம் துடிக்கிறோம் என்றால் அந்த மக்களுடைய நிலைமையை வச்சு பாருங்க. கண் முன்னாடி இல்லாத ஒரு சகோதரனுக்காக நாம பிரார்த்தித்தால் நமக்காக வானவர்கள் பிரார்த்திக்கிறார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால் வானவருடைய பிரார்த்தனை பலமிக்கது. யாரோ ஒருத்தருக்காக இறைவா அவருக்கு நல்லது கொடு, இறைவா அவருக்கு பொருளாதாரத்தை கொடுன்னா மலக்குகள் சொல்லுவாங்களா இவருக்கு பொருளாதாரத்தை கொடு. இது நல்ல மனிதாபிமானத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தர்றாங்கன்னா இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், கஷ்டம் நேரம் பத்தலன்னு நினைச்சிடக்கூடாது. பத்து நிமிஷம் தொழுகிறோமா, ரெண்டு நிமிஷம் திக்கிறா, அஞ்சு நிமிஷம் நம்ம என்ன பண்ணணும், அல்லாஹ்வோட துவா கேட்டு நிம்மதியாக நம்ம போனோம்னு வச்சுக்கோங்க, மனசு உண்மையிலே லேசாது. அதனால தான் அல்லாஹ்வை நினைச்சா உள்ளம் அமைதியுருன்னு ஏன் அல்லாஹ் சொல்றான், பெரிய ஆள்கிட்ட ஒப்படைச்சாச்சு மேட்ரு, என் பிரச்சனையெல்லாம் அவன்கிட்ட கொண்டு கொடுத்தாச்சு, அவன் பார்த்துக்குறோம் அப்படின்னா மனசு லேசாயிடும். தொழுகை வரக்கூடிய அந்த தொழுகையாளி இருக்கிறான், இன்ஜினியர் தொழுகையாளி உள் லட்சத்தோடு தொழுபவர்களுக்கு இந்த எண்ணம் ஏற்படும். இது அல்லாஹ் சொல்லக்கூடிய வாக்குறுதி என்று சொல்லும் பொழுது இதையெல்லாம் நம்மளால் முடிந்த அளவுக்கு முழுமையாக நம்ம பின்பற்றுவோமேயானால் அல்லாஹ் அவன் வாக்குறுதி தந்த சுவனத்தில் நம்ம என்ன பண்ணுவான், கொண்டு போய் சேர்ப்பான் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அனில்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.